இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்குறது வாழை குடிநீர், பனானா ட்ரிங்க் வாட்டர். எம்பெருமான் அகத்தியர் அருளியது. வாழை மரத்தை வெட்டி குழி தோண்டி அதிலிருந்து தண்ணீரை எடுத்து அதை குடித்தால் சிறுநீரக கல், பெண்களுக்கு உண்டான அனைத்து கருப்பை பிரச்சனையும் சரி செய்யும். மேலும் உயர் இரத்த அழுத்தம், பிபி, சுகர், முதுகுவலி, ஜாயிண்ட் பெயின், இரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், சிறுநீர் தாராளமாக போகும். இது ஒரு சர்வலோக நிவாரணியாக பயன்படுத்தலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீர் இந்த வாழை குடிநீர். நாம் அதிக நாட்கள் பயன்படுத்த முடியாது, கெட்டு போய்விடும். இந்த பதிவில் வாழை குடிநீர் எப்படி தயார் செய்வது, இதை அதிக நாட்கள் எப்படி கெட்டு போகாமல் பயன்படுத்துவது, எந்தெந்த வியாதியை குணப்படுத்தும், நாம் எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். நாட்டு வாழை மரமாக பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கத்தி இன்னும் இருக்கா?
தார்விட்ட மரமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போதான் நமக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். வாழை நீர் அதிகமாக சுரக்கும். இந்த வாழை மரம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்க. தரையிலிருந்து ஒரு அடி அல்லது ஒரு இரண்டு அடி வைத்து கட் பண்ணுங்க.
ஜூம் பண்ணி இந்த பர்டிகுலர் இடத்த மட்டும்.
கட் பண்ணி முடித்ததும் வாழை மரம் வெட்டிய சென்டர் பகுதியில் வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கட் பண்ண சென்டர் பகுதியில் குழி தோண்டுங்கள். குழி அரை அடி குறையாமல் இருக்கணும். அப்போ தான் வாழை நீர் வந்து அதிகமாக கிடைக்கும். குழி தோண்ட இது போன்ற கூர்மையான கத்தியை பயன்படுத்துங்க. சுலபமாக குழி தோண்டலாம். இந்த நீர் ஆறு நாட்கள் வரை வாழை மரத்தில் இருந்து நீர் எடுக்கலாம், வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு சுமாராக ஒரு லிட்டர் முதல் இரண்டு லிட்டர் வரை இந்த நீர் கிடைக்கும். குறிப்பாக சிறுநீரக கற்களை வந்து வெளியேற்றும், பெண்களுக்கு கருப்பை பிரச்சனையை வந்து சரி செய்யும். இந்த நீர் அனைத்து வியாதியையும் குணப்படுத்தும். இந்த குடிநீர், இந்த வாழை குடிநீரை ஒரு நாளைக்கு மேலே நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடுங்க. இதன் தன்மை மாறிவிடும். அதனால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த நீரை வடிகட்டி ஃப்ரெஷ்ஷாக குடிங்க. ஐம்பது எம்எல் நீங்கள் குடிக்கலாம். இப்படி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் குடிக்கலாம். வாழை நீர் கிடைக்கும் பொழுது எடுத்து கெட்டு போகாமல் பாதுகாத்தால் நாம் நாற்பத்தி எட்டு நாட்கள் குடிக்கலாம். இதை நாம் அடுப்பில் வைத்து லேசாக சூடு காமிச்சு கொதிக்க வைக்காமல் ஒரு கண்ணாடி பாட்டிலில் மூடி வைத்து ஒரு கண்ணாடி பாட்டில் மூடி வைத்து கொண்டால் நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் பயன்படுத்தலாம், கெடாமல் இருக்கும். இன்னும் அதிக நாட்கள் கெடாமல் இருக்க ஒரு மாதத்திற்கு பிறகு வேறொரு கண்ணாடி பாட்டிலில் மாற்றிக்கொள்ளுங்கள். பல மாதங்கள் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்துங்கள். இந்த வாழை குடிநீர் சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இரண்டு மணி நேரம் வாழை குடிநீரில் ஊற வேண்டும். இல்லை அப்படின்னா அந்த வாழை தோண்டிய குழியில் கூட நீங்கள் போடலாம். இப்படி செய்தால் இதன் தன்மை பல மடங்கு அதிகரிக்கும். மேலும் இதில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்கு. Vitamin A, B one, C, potassium, magnesium, இரும்பு சத்து, தாமிர சத்து, பாஸ்பரஸ், கால்சியம், இவ்வளவு சத்துக்கள் இந்த குடிநீரில் இருக்குங்க. இந்த வாழை குடிநீரை அனைவரும் பயன்படுத்தலாம். முப்பது எம்எல்லில் இருந்து ஐம்பது எம்எல் வரைக்கும் குடிக்கலாம். ஜீரோ பர்சன்ட் சைடு எஃபெக்ட்டுங்க. இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஒருவேளை இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வேறு ஏதேனும் தொந்தரவு இருந்தால் குடிக்க வேண்டாங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த குடிநீரை அளவுக்கு அதிகமாகவும் நீங்கள் குடிக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக நீங்கள் குடித்தால் நாம் உடலில் இருக்கும் நீரை அதிகமாக வெளியேற்றுங்க. நம்ம உடம்பு வந்து அதிகமாக நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நம்ம உடம்பு விளவெளத்து போயிடும். நாம் மேற்கூறிய அளவை பயன்படுத்துங்க. மேலும் பெண்களுக்கு கருப்பையை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும், கருப்பையை வலுவாக்கும். சில பெண்களுக்கு கருப்பை கோளாறு காரணமாக குழந்தையின்மை பிரச்சனை இருக்கும், அதை இது சரி செய்யும். வயதுக்கு வந்த பெண்கள் இந்த சாறை பயன்படுத்தினால் கருப்பை பிரச்சனை எப்பொழுதுமே வராதுங்க. மேலும் வயிறு சம்பந்தமான அல்சரை வந்து குணப்படுத்தும். மேலும் பெண்களுக்கு இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல் நோய், வெள்ளை வெட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நோயையும் இது சரி செய்யும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா அடியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நபர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.